ஒரு பொம்பளை போலீசுமே இல்லையா? இல்லையா?
ஹலோ மக்களை வணக்கம். நான் உங்களோட அரவிந்த். இலங்கையில மன்னார்ல இருந்து தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. ஒரு 10 வயது சிறுமி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மர்மமான முறையில நேற்றைய தினம் காணாம போய் இன்றைக்கு சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறா. இன்னொரு வித்தியாவா இந்த தங்கச்சியும் இருப்பாவா அப்படின்றது நாளைய தினம் வரப்போற இந்த மரண விசாரணைகள்ல தான் தெரிய வரப்போகுது. ஸோ அந்த சம்பவத்தை பத்தின முழு விடயங்களையும் தான் இந்த காணொலியில நான் பதிவு செய்ய போறேன். உண்மையிலேயே இந்த காணொலி போடக்கூடாது அப்படின்னு தான் முதல்ல இருந்தேன் நான். பட் இருந்தாலும் எங்களோட சமூகத்துக்கும் இந்த காலத்துக்கும் வந்து இது தேவைப்படுற ஒரு பதிவாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையினுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மன்னார் மாவட்டத்துல தலைமன்னார் அப்படின்ற கிராமத்துல தான் வந்து இந்த சம்பவம் நடந்திருக்குது. இந்த தங்கச்சிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 10 வயசு தான் ஆகுது. அங்கேயே வந்து அதே கிராமத்துல இருந்து வந்து அவ வந்து ஸ்கூலுக்கு போகக்கூடிய ஒரு பிள்ளையா இருக்கிறா. அவங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா புத்தளத்துல வந்து இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்றாங்க. புத்தளத்துல வந்து பூங்குளம் அப்படின்ற ஒரு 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 பின்தங்கிய கிராமத்துல தான் வந்து அவங்க தொழில் செய்யறாங்க அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தெரிய வந்திருக்குது. அங்க வந்து ஸ்கூல் வசதிகள் இல்லாததால இந்த பிள்ளையும் அதே மாதிரி இவங்களோட ரெண்டு அக்காமார், அதே மாதிரி ஒரு அண்ணா அப்படின்னு நினைக்கிறேன், 4 சகோதரங்கள். மொத்தத்துல இந்த பிள்ளையும் சேர்த்து 4 சகோதரங்கள் இருந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே இவங்களோட பாட்டியோட தான் வந்து தலைமன்னார் கிராமத்துல தான் இருக்கிறதா சொல்லப்படுது. பொம்பளை பிள்ளைகள் 3 பேருமே வந்து ஸ்போர்ட்ஸ்ல கூட நல்ல ஆக்டிவான பிள்ளைகள், நல்ல துடிதுடிப்பான பிள்ளைகள் அப்படின்ற மாதிரி எல்லாம் என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து நான் கால் பண்ணி விசாரிச்சதுல சொல்லியிருந்தார். இப்படி இருந்த இந்த பிள்ளைகள் வந்து நேற்றைய தினம் அந்த தங்கச்சி, அதாவது கடைசி தங்கச்சியான அந்த சின்ன பிள்ளை, 10 வயசு பிள்ளை கடைக்கு போறதுக்காக வெளியில போயிருக்கா. போன இடத்துல வந்து அந்த பிள்ளை அதுக்கு பிறகு வீட்டுக்கு வரையில. இந்த பதிவுகள் எல்லாமே சிசிடிவில தான் வந்து பார்க்கறது வந்து தெரியப்பட்டிருக்குது. இரவு 9 மணி அளவுல தான் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த போலீசாருக்கு போய் இந்த இதுக்குரிய முறைப்பாடுகள் அதெல்லாம் வந்து செஞ்சிருக்கிறாங்க. செஞ்ச பிறகு வந்து அதே மாதிரி ஊர் மக்கள் மத்தியிலையும் வந்து இப்படி இந்த ஒரு பெண் பிள்ளையை காணையில அப்படின்ற விஷயம் வந்து பரபரப்பா பேசப்பட்டு எல்லாருமே ஊர் மக்கள் இணைஞ்சு வந்து தேடி இருக்கிறாங்க. தேடி வந்து நிறைய இடங்கள்ல போய் தேடி அப்படிலாம் நடந்த இடத்துல வந்து ஒரு நபர் மேல வந்து சந்தேகப்பட்டிருக்காங்க. என்னன்னு சொன்னா இந்த சிசிடிவி காட்சியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நபர் அந்த பிள்ளை வந்து போன நேரத்துல இருந்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்குள்ளேயே அந்த பிள்ளைக்கு பின்னால போன மாதிரியான ஒரு பதிவு சிசிடிவி பதிவுல இருந்ததாக சொல்லப்படுது. அந்த நபரை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா யார் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட்டான ஒரு தோட்டம் ஒன்றுல ஒரு தோட்ட பராமரிப்பு வேலை செய்யக்கூடிய ஒரு நபராகும். 52 வயசு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த நபர் அந்த பிள்ளைக்கு பின்னுக்கு போயிருக்கு. அதே மாதிரி அந்த பாட்டின்னு சொன்ன அந்த பிள்ளையோட பாட்டி, அந்த பாட்டி டைம் அடிக்கடி அவர் வீடுகளுக்கு அவங்களோட வீடுக்கெல்லாம் போயிருக்கிறார். போய் வந்து நிறைய சாப்பாடுகள் தாங்க, கறி வேணும் அப்படியான விஷயங்கள்லாம் கேட்டதாகவும் சொல்லப்படுது. ஸோ இந்த நபர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிசிடிவி பதிவுல பார்த்ததால அவரை போய் தேடலாம் அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் வந்து நிறைய இடத்துல அவரையும் தேடி இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அவர் வந்து என்ன சொல்றது, அவருடைய இருந்த வீட்டுல பாத்தீங்கன்னா உள்பக்கத்தால கதவை வந்து பூட்டி கொண்டு இருந்ததாக வந்து அங்க இருந்த நண்பர் ஒருத்தர் வந்து எனக்கு சொல்லியிருந்தாரு. அவரை வந்து வீட்டு கதவெல்லாம் உடைச்சி தான் போய் அவரை போய் பிடிச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் அவர் போனோடனே என்னத்துக்கு கதவை உடைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அசால்ட்டா இருந்து அவரோட தோட்டத்தையும் பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கத்தால வந்து பூட்டிட்டு அவர் போய் வீட்டுல இருந்திருக்காரு. அங்க வச்சு ஊர் மக்கள் அவரை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அடிச்சு விசாரிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அவ்வளவு விசாரணைகளும் செஞ்ச நேரத்திலையும் அவர் வந்து ஒரு நேரத்திலையுமே வந்து ஒத்துக்கொள்ளையில, நான் வந்து இந்த பிள்ளைக்கு ஏதாவது நான் தவறு செஞ்சிடலாம், நான் கொண்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் அந்த பிள்ளையை நான் பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து அவர் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. ஸோ கடைசியாக வந்து போலீஸுக்கும் அறிவிக்கப்பட்டு போலீஸும் வந்து விசாரிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் போன இடத்துல ஊர் மக்கள் அதிகாலை 3 மணி வரைக்கும் வந்து தேடிருக்காங்க. தலைமன்னார் கிராமத்தில் இருக்கக்கூடிய நிறைய இடங்கள், இந்த தென்னந்தோப்பெல்லாம் தேடிருக்காங்க. பட் யாருக்குமே இந்த விஷயங்கள் கிடைக்கல. அதே மாதிரி இன்றைக்கு காலையில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, காலையில 6 மணி 6:15 அந்த டைம் மத்தியில வந்து திரும்பவும் வந்து தேடுதல் பணிகள் இவங்க தேடி இருக்காங்க. ஊர் மக்கள்லாம் சேர்ந்து எல்லா இடங்கள்லையும் தேடி பார்க்குற டைம்ல ஒரு தோட்டத்தினுடைய வேலிக்கு பக்கத்துல தான் வந்து இந்த பிள்ளையோட சடலம் வந்து இருந்திருக்கு. ஸோ அதை வந்து என்ன செய்யணும், ஒரு குறிப்பிட்ட அளவான ஒரு என்ன சொல்ற இளைஞர்கள் போய் தேடிட்டு இருந்தாப்புல கண்டிருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாரும் ஊர் மக்கள், குடும்பத்துக்கு போலீசாருக்கெல்லாம் அறிவிக்கப்பட்ட பிறகு எல்லாருமே அந்த இடத்துல வந்து குமிஞ்சு கூடிட்டாங்க. அதுக்கப்புறம் போலீசார் வந்து அந்த இடத்துல ஒரு என்ன சொல்றது, அந்த ஜட்ஜ் வந்து பார்க்கும் வரைக்கும் அந்த இடத்த சேஃபாக வச்சிருக்கணும் அப்படின்றதால அந்த எல்லோ லைன் அதெல்லாம் போட்டுட்டு அவங்க வந்து அந்த இடத்துல காவல் மாதிரி இருந்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஜட்ஜ் வந்திருக்கிறாங்க. ஜட்ஜ் அதே மாதிரி போலீசார், அதே மாதிரி அந்த அந்த இருக்கக்கூடிய லோயர்ஸ் அப்படி இப்படின்னு நிறைய பேர் வந்து அந்த இடத்துல கூடிட்டாங்க. ஸோ எல்லாரும் வந்து அந்த இடத்துல வந்து விசாரணை செஞ்ச பிறகு மருத்துவ பரிசோதனைகள், அதாவது என்ன சொல்றது, உடற்கூறு பரிசோதனை இருக்குது தானே, அது செய்யறதுக்காகவும் அதே மாதிரி அந்த ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் தடவியல் நிபுணர்கள் அவங்க எல்லாம் வந்து பார்த்துட்டு இன்றைக்கு அந்த தங்கச்சிர சடலத்தை வந்து கொண்டு போயிருக்காங்க ஆஸ்பத்திரிக்கு. ஸோ நாளைக்கு காலையில தான் உண்மையான இந்த விஷயம் தெரிய வரப்போகுது. இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த என்ன சொல்றது, இந்த சடல இந்த இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சந்தேக நபரா பிடிச்சாங்க தானே ஒருத்தர், தோட்டத்துல வேலை செய்யக்கூடிய ஒருத்தர், அவரோட வயசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 52 வயசு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவரை வந்து நேற்று இரவு போய் அந்த வீட்டுக்குள்ள உடைச்சி தான் அவரெல்லாம் போய் கொண்டிருக்காங்க. அப்புறம் போலீசார்ட்ட கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா போலீசார் அவரை விசாரிச்சு அவரோட ஐடென்டிட்டியை செக் பண்ண இடத்துல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அவருடைய பெயர் வந்து ஊர்ல அவர் சொன்னது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா விஜேந்திரன் அந்த மாதிரி ஒரு பேர் தான் வந்து அவர் தமிழ் பேரை தான் கொடுத்திருந்திருக்கார். பட் அவர்கிட்ட இருந்த ஐசியில பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய பேர் வந்து KB Abdul Rahman அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி திருகோணமலை குச்சவெளி பகுதியை சேர்ந்தவர் அப்படின்ற மாதிரி ஐசியில இருந்திருக்கு. ஸோ இதுவும் வந்து அந்த பிரதேச மக்களுக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயமா இருந்திருக்கு. இவ்வளவு நாளும் தமிழர் ஒருத்தராக விஜேந்திரன் அப்படின்ற பேர்ல இருந்த ஒருத்தர் தான் அந்த ஊருக்குள்ள இருந்திருக்கார், தோட்டத்தெல்லாம் பார்த்திருக்கார், எல்லாரோடையும் சகஜமா இருந்த ஒரு நபர் இதை செஞ்சிருப்பார் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் சந்தேகிக்கிறாங்க. ஸோ நாளைய தினம் நடக்க போற இந்த மருத்துவ பரிசோதனைகள் இன்றைக்கு அந்த தங்கச்சியோட உடற்கூறு பரிசோதனைகளுக்கு பிறகுதான் தெரிய போகுது உண்மையிலேயே சம்பவம் நடந்தது என்ன அப்படின்றதுல. அதே மாதிரி தலைமன்னார் மக்கள் வந்து இந்த விஷயத்துக்கு சரியான கோபம்.
சொன்னா இப்படி ஒரு சின்ன பிள்ளைக்கு, பொம்பளை பிள்ளைக்கு எங்களோட தமிழ் பகுதியில் நடந்துட்டு அப்படின்றது வந்து யாராலையுமே ஏற்றுக்கொள்ள இல்லாத சம்பவம்ன்றதால போலீசாரோட அதே மாதிரி இந்த வந்துட்டு போன ஜட்ஜ் இந்த மாதிரியான ஆட்கள் வந்தாங்களே பெரிய ஆட்கள், அவங்களோட வந்து உடனடியாக அவருக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும். அந்த சந்தேக நபர் தான் வந்து உண்மையான குற்றவாளியாக இருந்தாரா இருந்தா அவருக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு போராட்டத்தை வந்து அந்த இடத்துல செஞ்சு பிறகு வந்து பதில் நீதிவானா வந்தவரும் வந்து இந்த விஷயத்துல கட்டாயமா ஒரு நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு இதை எடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு இதையும் கேட்டுக்கொண்டு மக்கள் வந்து ஒரு மகஜரையும் வந்து கட்டாயமா அவர் கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே அந்த தங்கச்சியோட இப்ப இந்த பரிசோதனை அதெல்லாம் முடிஞ்ச பிறகு அவருக்கு ஒரு நல்ல அடக்கத்தை பண்ணிட்டு தான் இது சம்பந்தமான ஒரு போராட்டங்களோ அந்த மாதிரியான விஷயங்கள் கட்டாயம் நடக்கும். இதனுடைய குற்றவாளி கட்டாயமா கண்டுபிடிக்கப்படணும், அதே மாதிரி அவருக்கு தண்டனை உடனடியாக வழங்கப்படணும் அப்படின்றத நானும் விரும்புறேன். ஏன்னா இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து தண்டிக்கப்பட வேணும், அப்பதான் வந்து இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காம இருக்கும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். இதுல இன்னொரு பக்கம் ஒன்றை நான் கதைக்க வேண்டியிருக்கு இந்த வீடியோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, போதை பொருள் பாவனை தான் இந்த தங்கச்சிக்கு நடந்த இந்த விஷயத்துக்கு ஒரு காரணமா இருக்குமா அப்படின்றதையும் பார்க்கணும். என்னன்னு சொன்னா, போதைப் பொருள் பாவிக்கிற ஒருத்தங்களுக்கு வந்து சொல்லுவாங்க, என்ன சொல்றது, பிள்ளையும் தெரியாது, அக்கா தங்கச்சியும் தெரியாது, அம்மாவையும் தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ போதைப் பொருள் பாவனை அப்படின்றது வந்து எங்கட தமிழர் பகுதிகளில், அதுவும் எங்களோட வடக்கு பகுதியில வந்து அதிகரிச்சு கொண்டே வருது. ஸோ இது வந்து எங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு சரியான விடயம் இல்லை. எங்களோட எதிர்காலத்துக்கோ எங்களோட பிள்ளைகளுக்கோ யாருக்குமே அது சரியான விஷயம் இல்லை. நாளைக்கு உங்களோட வீட்டில், உங்களோட ஏரியால, உங்களோட சொந்தங்களுக்கோ, உங்களோட பிள்ளைகளுக்கோ, உங்களோட சகோதரங்களுக்கோ இப்படியான ஒரு விஷயம் போதைப் பொருளால நடக்கிறதுக்கான வாய்ப்பு எவ்வளவோ இருக்குது. ஸோ கட்டாயமா நீங்க எல்லாருமே சிந்திப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நான் கேட்டுக்கொள்ளக்கூடியது, நீங்க ஒரு போதைப் பொருள் வியாபாரியா இருந்தா கூட தயவு செய்து இந்த விஷயத்தை இதோட விட்டுருங்க. இவ்வளவு நாள் நீங்க செஞ்சிட்டீங்க, காசு உழைச்சிட்டீங்கன்னு சொன்னா தயவு செய்து விட்டுருங்க. ஏனெண்டா நீங்க விற்கிறதன் மூலமா நீங்க ஒரு பணக்காரரா வந்துடலாம். ஆனால் இதை வாங்கி குடிக்கிற ஒருத்தன் மூலமா அவனோட குடும்பமும் நாசமா போகும், இன்னொருத்தர் குடும்பத்தையும் நாசமாக்குறதுக்கான சான்ஸுகள் வந்து எவ்வளவோ இருக்குது, வாய்ப்புகள் எவ்வளவோ இருக்குது. அதனால தயவு செய்து போதைப் பொருளோட உங்களுக்கு தொடர்பு இருக்குது, நீங்க போதைப் பொருள் பாவிக்கிறவரா இருந்தாலும் சரி, போதைப் பொருள் விற்கிறவரா இருந்தாலும் சரி, தயவு செய்து நீங்க இதில் உடனடியா விட்டுருங்க அப்படின்றத நான் கேட்டுக்கொள்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த பதிவை பகிருங்க. என்னத்துக்காக பகிரணும் அப்படின்னு நான் கேட்டுக்கொள்றேன்னு சொன்னா, போதைப் பொருள் யாராவது உங்களோட ஊர்ல பாவிக்கிறாங்க, அப்படி இல்லை யாராவது விற்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா தயவு செய்து அதுக்கு நீங்க உடனடியாக எதிர்ப்பு தெரிவிங்க. தெரிஞ்சு கொண்டு மௌனமா இருந்தீங்கன்னு சொன்னா நாளைக்கு உங்களுடைய வீட்லையும் உங்களுடைய குடும்பத்திலையும் இது நடக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் கூட முடிக்காது. நாளைய தினம் அந்த தங்கச்சியோட உடற்கூறு பரிசோதனையில் வந்த பிறகு அதில் என்ன முடிவு கிட்டப்பட்டிருக்குது, அந்த சந்தேக நபர் தான் உண்மையிலேயே அந்த குற்றத்தை புரிந்தவரா அப்படின்ற விஷயங்களை வந்த பிறகு கட்டாயமாக இன்னொரு பதிவிடுவேன். பட் போதைப் பொருளுக்கு தயவு செய்து நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கணும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய போதைப் பொருள் வியாபாரிகளை கட்டாயமாக நீங்கள் தான் காட்டி கொடுக்கணும். நீங்கள் காட்டி கொடுத்தீங்கன்னு சொன்னால் தான் அதை வந்து நாங்கள் நிறுத்தலாம். உண்மையிலேயே எங்களுடைய தமிழர் பகுதியில் இப்படி ஒரு விஷயம் நடந்தது உண்மையாக வந்து ஒரு கேவலமானதும் எங்களுக்கு ஒரு அவமானமான விஷயமா தான் நான் பார்க்குறேன். தயவு செய்து அந்த தங்கச்சிக்கு ஒரு நல்ல என்ன சொல்றது ஆத்ம சாந்தி கிடைக்கணும். அந்த தங்கச்சி போய் நல்லபடியாக போய் கடவுள்கிட்ட சேரணும், எந்த மதமாக இருந்தாலும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்கிறேன். கட்டாயமாக அந்த தங்கச்சிக்கு நல்ல ஒரு நீதி கிடைக்கணும். அது யார் அந்த குற்றத்தை செஞ்சிருந்தாலும் உடனடியாக அவங்கள தூக்கில் போடணும். அப்படி இல்லைனாலும் என்ன நடந்திருக்கு உண்மையாகவே அப்படின்றது வந்து நாளைக்கு நாங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தயவு செய்து போதைப் பொருள் பாவனையோட உங்களுக்கு தொடர்பு இருந்தால் தயவு செய்து அதை விட்டுருங்க. அதே மாதிரி போதைப் பொருள் பாவனையில் நீங்கள் இருந்தீங்கனாலும் அது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கூடாது அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி.